பணி நிரந்தரம் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டு வரும் செவிலியர்களின் போராட்டத்தை திசை திருப்ப தமிழ்நாடு அரசு புது முயற்சியை மேற்கொண்டு உள்ளது. இது குறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் சரவணன் நேரலையில் வழங்க கேட்கலாம். சரவணன் வணக்கம், விவரங்களை நீங்க வழங்கலாம்.
வணக்கம் விக்னேஷ். கடந்த தேர்தலின் போது திமுக அளித்த 10 அம்ச கோரிக்கைகளை தற்பொழுது வரை நிறைவேற்றப்படாத காரணத்தை கண்டித்து தமிழகம் முழுவதும் தொகுப்பூதிய செவிலியர்கள் தற்பொழுது ஒரு மிகப்பெரிய ஒரு கண்டன ஆர்ப்பாட்டத்தை தமிழக அரசுக்கு எதிராகவும் தமிழக சுகாதாரத்துறைக்கு எதிராகவும் ஈடுபட்டு வருகிறாங்க. ஆறாவது நாளாக திருநெல்வேலி அரசு மருத்துவமனை வளாகத்தில் இந்த செவிலியர்களின் காத்திருப்பு போராட்டமானது நடைபெற்று வருகிறது. கடந்த 2 தினங்களுக்கு முன்பாக நெல்லை மாவட்டத்திற்கு அரசு முறை பயணமாக வருகை தந்திருந்த தமிழக முதலமைச்சரை சந்தித்து இது குறித்து முறையாடுவதற்காக கோரிக்கை வைக்கப்பட்டுள்ள நிலையில் அந்த கோரிக்கையானது புறக்கணிக்கப்பட்டதாக கூறி தற்பொழுது ஆறாவது நாளாக நெல்லை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய செவிலியர்கள், குறிப்பாக அரசு மருத்துவமனை, அரசு ஆரம்ப சுகாதார நிலையம் மற்றும் நகர்ப்புற சுகாதார நிலையத்தில் பணியாற்றக்கூடிய செவிலியர்கள் தற்பொழுது இந்த ஆறாவது நாளாக காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வராங்க. தற்பொழுது தமிழக அரசு சார்பாக ஒரு சுற்றறிக்கையானது அனைத்து மாவட்டத்திற்கும் அனுப்பப்பட்டிருக்கிறது. அந்த சுற்றறிக்கையில் நாளை மாலைக்குள் அங்கே போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கக்கூடிய அனைத்து செவிலியர்களும் தங்களுக்கு விருப்பப்பட்டால் பணியிட மாறுதலுக்கான கவுன்சிலிங் முறையை தற்பொழுது தமிழக அரசு நடைமுறைக்கு கொண்டு வந்திருக்கிறது. அதற்காக விண்ணப்பிக்க நாளை மாலை 5 மணிக்குள் விண்ணப்பிக்க வேண்டும் என்று ஒரு சுற்றறிக்கையை அனைத்து மாவட்டத்திற்கும் அனுப்பியிருக்கிறார்கள். தற்பொழுது இங்கு போராட்டத்தில் ஈடுபட்டு வரக்கூடிய இந்த செவிலியர்கள் வைக்கக்கூடிய கோரிக்கை என்னவென்று பார்த்தோமேயானால், தொகுப்பூதிய திட்டத்தில் வேலை பார்த்து வரக்கூடிய அனைத்து செவிலியர்களுக்கும் பணியை நிரந்தரமாக்க வேண்டும். அது மட்டுமில்லாமல் செவிலியர்கள் கண்காணிப்பாளர் நிலை 3 அம்சத்தை உடனடியாக அமல்படுத்த வேண்டும் உள்ளிட்ட 10 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி செவிலியர்கள் இன்று காலை முதல் நெல்லை அரசு மருத்துவமனை வளாகத்தில் ஒரு காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வராங்க. இதில் தமிழக அரசிற்கு எதிராகவும் தமிழக சுகாதாரத்துறைக்கு எதிராகவும் தங்களது காதுகளில் பூவை மாட்டிக்கொண்டு இன்று ஒரு வினோத போராட்டத்தை முன்னெடுத்திருக்கிறாங்க. தற்பொழுது தமிழக அரசு அனுப்பியிருக்கக்கூடிய இந்த சுற்றறிக்கை குறித்து பேசுவதற்காக செவிலியர் ஒருவர் நம்மிடம் இணைந்திருக்கிறார். அவரிடமே சில கேள்விகளை முன்வைக்கலாம். அக்கா வணக்கம்.
வணக்கம்.
ஆறாவது நாளாக இந்த போராட்டம் நடத்திட்டு வரீங்க. ஆனால் இப்போ கவர்மெண்ட் வந்து ஒரு சர்க்குலர் ஒன்று போட்டிருக்கிறாங்க. கவுன்சிலிங் நாளைக்கு சாயந்தரத்துக்குள்ள அப்ளை பண்ணணும்னு சொல்லியிருக்கிறாங்க. இது போராட்டத்தை கலைக்கக்கூடிய ஒரு முயற்சியாக பார்க்குறீங்களா, எப்படி பார்க்குறீங்க?
ஆமாம், கண்டிப்பாக நான் இதை போராட்டத்தை கலைக்கக்கூடிய முயற்சியாக தான் பார்க்கேன். ஏன்னா டிரான்ஸ்ஃபர் கவுன்சிலிங் எங்களுக்கு அக்டோபர் நவம்பரில் வந்து வைப்பாங்க. ஆனால் அக்டோபர் நவம்பரில் இந்த தடவை வைக்கல. அது அப்படியே இருந்தாலும் அது ஒரு ஓப்பன் கவுன்சிலிங் போடுவாங்களே ஒழிய ஒரு நாள் இருக்கிற பணியிடங்களை ஒழுங்காக காமிச்சதே கிடையாது. காமிச்ச பணினா எனக்கு தெரியும் இந்தந்த இடத்துலலாம் பணியிடங்கள் வந்து வேகன்சியாக இருக்குன்ட்டு. ஆனால் அது ஓப்பனாகவே காமிக்கவே மாட்டாங்க. நானே 3 தடவை போயிட்டு எல்லாமே ஃபெயிலியர். நான் இங்கே இருந்துட்டு என்னோட இடத்துக்கு போகலான்னு பார்த்தா அந்த இடங்கள்ல ஒரு பணியிடங்கள் கூட காமிக்க மாட்டாங்க. ஆனால் நம்ம விசாரிச்சோம்னா அந்த இடத்துல பணியிடங்கள் இருக்குது. ஏன் அந்த பணியிடங்களை காமிக்கலை, ஏன் காமிக்க மாட்டேங்காங்கன்னு இப்போ வரைக்கும் எங்களுக்கு தெரியாது. இந்த நிலைமை தான் போயிட்டுருக்கு. இந்த டைமில் போட்டால் சரி நம்ம வந்து போயிடுவோம், நாங்கள் செவிலியர்கள், mrb செவிலியர்கள், அதுவும் எங்களோட குரூப்லலாம் போட்டிருக்காங்க நர்சஸ் ஒன்லி அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. அப்போ இந்த நேரத்தில் நர்சஸ்க்கு வைக்க வேண்டிய அவசியம் என்ன?
இந்த நேரத்தில் வைக்க வேண்டாம் இல்லையா? அக்டோபர் நவம்பரில் முடிய வேண்டிய கவுன்சிலிங் டிசம்பர் இருந்து நான் போராட்ட களத்தில் இருக்கும்போது நீங்கள் வைக்க வேண்டிய அவசியம் இல்லை. அப்போ அதுவும் எங்களை கலைக்கக்கூடிய முயற்சியில் ஒன்றா தான் இருக்குது. சரிங்களா? ஸோ அந்த அப்பா வந்து இப்படி சொல்லிக்கிட்டே இருக்காரு. அப்பா வந்து நல்ல மகள்கள் எல்லாம் கலைச்சு கலைச்சு விட்டுட்டு இருக்காரு. எந்த ஒரு நோக்கத்தில் இவர் பண்ணுறாருன்னு எனக்கு தெரிய மாட்டேங்குது. என்ன நடந்தாலும் நாங்கள் போராட்டத்தை வாபஸ் வாங்க மாட்டோம் அப்பா. ஸ்டாலின் அப்பா, நான் உங்களுக்கு சொல்றது இதான், நாங்கள் வாபஸ் வாங்க மாட்டோம். நீங்கள் மகளாக பார்த்தீங்கன்னா இங்கே இறங்கி வாங்க, இல்லை நீங்கள் கோட்டையிலே உட்காந்து உங்கள் சிம்மாசனத்தில் கால் மேலே கால் போட்டு அமர்ந்துருங்க, அவ்வளோதான்.
செவிலியர்கள் கூறிய மிக முக்கியமான கருத்தை பார்க்க முடிகிறது விக்னேஷ். கிட்டத்தட்ட 10 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி 6வது நாளாக திருநெல்வேலி அரசு மருத்துவமனையில் செவிலியர்கள் வந்து காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வராங்க. தொகுப்பூதியம் அடிப்படையில் வேலை பார்த்து வரக்கூடிய செவிலியர்களுக்கு பணி நிரந்தரம் செய்ய வேண்டும். அது மட்டும் இல்லாமல் சம வேலைக்கு சம ஊதியம் உட்பட 10 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி இந்த போராட்டமானது நடைபெற்று வருகிறது. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வித்தியாசமான முறையில் வந்து இந்த போராட்டத்தை முன்னெடுத்துட்டு இருக்கிறாங்க. இன்றைய தினம் தமிழக அரசு தொடர்ச்சியாக தங்களை வஞ்சிக்கிறது என்றும் கடந்த தேர்தலின் போது திமுக அளித்த வாக்குறுதிகளை நிறைவேற்றவில்லை என்று கூறி தமிழக அரசு தங்களை ஏமாற்றிவிட்டதாக கூறி இன்று காதுகளில் இந்த பூவை மாட்டிக்கொண்டு ஒரு வினோதமான போராட்டத்தில் முன்னெடுத்துட்டு வராங்க. தற்பொழுது தமிழக சுகாதாரத்துறையிடமிருந்து வந்திருக்கக்கூடிய இந்த சுற்றறிக்கையில் போராட்டத்தை கலைப்பதற்காக தமிழக அரசு எடுக்கக்கூடிய ஒரு வினோதமான முயற்சி என்றும் மிக முக்கியமான குற்றச்சாட்டை பதிவு செஞ்சு 6வது நாளாக இந்த போராட்டமானது நடைபெற்று வருகிறது. தமிழக அரசு மற்றும் சுகாதாரத்துறை சார்பாக இந்த போராட்டத்தில் ஈடுபட்டு வரக்கூடிய அனைத்து செவிலியர்களுக்கும் உரிய நியாயம் கிடைக்கும் வரை இந்த போராட்டத்தை நாங்கள் பின்வாங்க மாட்டோம் என்று மிக முக்கியமான கருத்தையும் பதிவு செய்திருக்கிறார்கள். விக்னேஷ்.
கள விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி சரவணன்.
மதுரை மக்களே, மதுரை சிட்டிக்குள்ள அதுவும் உங்க பட்ஜெட்குள்ளேயே பிளாட் வாங்கணுங்கிற கனவு இப்போ கைக்கூடி வந்தாச்சு. மதுரையின் முதல் ப்ராஜெக்டில் ரோட்டுக்கு காசு இல்லாததால் 72 மணி நேரத்தில் 533 மனைகள் விற்கப்பட்டன. மீண்டும் ரோட்டுக்கு காசு இல்லாமல் பிரீமியம் வில்லா மனைகளை மதுரை வேலம்மாள் மருத்துவக் கல்லூரி அருகில் அறிமுகப்படுத்துகிறோம். Launching G Square Vaigai Crest, Madurai Velammal medical college அருகில். Early bird price RERA approved villa plots வெறும் 9.9 lakhs percent. சிட்டிக்குள்ள பிளாட் உங்க கனவு வீட்டுக்கான perfect spot. For bookings call.